வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் ஹெச்ஆர் உமாவோட டிரைவர் வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம். வாங்க வேலைவாய்ப்புகளை பார்ப்போம்.
வணக்கம், ஜிவிஎஸ் ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கான வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன மாதிரி வண்டின்னு பார்த்தீங்கன்னா, ஈச்சர், டாடா ஏசி, தோஸ்து, பிக்கப்பு, மேனுவல் கார்லாம் ஓட்டுற மாதிரி வாண்டட் நிறைய வந்திருக்கு. வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல், இந்த கம்பெனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு காந்தி நகர் ஏரியாவில் இருக்குது. டிரைவர் பேட்சுக்கு கேட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு four to five years experience இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் தங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரத் கிளாத்திங், இங்கே வந்துட்டு டாடா ஏசியும் ஆட்டோவும் ஓட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டூ வீலர் வெஹிக்கிளும் ஓட்டிட்டு டிரைவிங் ஒர்க் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் பர்சன் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா மங்களம் ரோடு ஆண்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குது. சேலரி இருபத்தோராயிரம் வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ட்ரேடர்ஸ், இங்கே வந்துட்டு டிரைவர் பேட்சுக்கு தான். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம் ஏரியாவில் இருக்குது. டூ வீலரும் டாடா ஏசியும் ஓட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. அங்கேயே தங்குற இடத்தோட தான் இருக்குது. வெளியூரில் இருந்தாலும் வந்து தங்கி இருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். சேலரி இருபதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசன் அப்பேரல்ஸ், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு குமார் நகர் ஏரியாவில் இருக்குங்க. இங்கே வந்துட்டு லோக்கல் பர்சன் தான் கேட்குறாங்க. மேனுவல் காரும் டாடா ஏசியும் ஓட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குப்தா ஸ்வீட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு காந்தி நகர் ஏரியாலேயே தான் இருக்குங்க. டாடா ஏசியும் டாடா ஏசி ஓட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மூணு வருஷம் வரைக்கும் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே தங்குற இடம் ரூம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. லோக்கல் பர்சனாக பர்சனாக இருந்தாலும் ஓகே, வெளியூர்லேருந்து வந்தாலும் தங்கி இருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சஷ்டி ஏஜென்சி, இங்கே பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, தோஸ்து, பிக்கப்பு, சூப்ரோ இந்த மாதிரி பேட்ச் லைசன்ஸ் இருக்கிற எல்லா வெஹிக்கிளும் இருக்குது. அங்கே ஓட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருப்பூரில் இருக்கிற மளிகை கடை, பேக்கரி இதுக்கெல்லாம் ஃபுட் ஐட்டம் வந்துட்டு டெலிவரி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் ஒர்க்கு. சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தெ இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வாண்டட் இருக்குது. நீங்கள் கால் பண்ண வேண்டிய number nine zero eight zero eight two nine six nine four. உடனே கால் பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. நன்றி.